செப்டம்பர் மாதம் 15ஆம் திகதி திலீபன் அண்ணாவினுடைய உண்ணாவிரதம் ஆரம்பிக்கிறது. அதுவரைக்கும் தமிழீழ விடுதலை போராட்டத்தை 87க்கு முன் 87க்கு பின் என நாம் பிரித்து பார்க்க வேண்டும். ஏனென்று சொன்னால் 87க்கு முன் தமிழீழ விடுதலை போராட்டம் பல சிக்கல்களையும் பல அரசியல் முரண்களையும் பல குழு ரீதியான மோதல்களையும் இயக்க மோதல்களையும் கொண்ட ஒரு விடுதலை போராட்டமாகத்தான் பயணித்தது. எந்த இயக்கங்களை நம்பி விடுதலை போராட்டத்தில் பயணிப்பது என்பது மக்கள் மத்தியில் மிகப்பெரிய ஒரு குழப்ப நிலையை தோற்றுவித்திருந்தது. ஏனென்று சொன்னால் பல சிக்கல்கள் நிறைந்த 87க்கு முன்னான தமிழீழ விடுதலை போராட்டம் 87க்கு பின் சிக்கலற்ற தெளிந்த நீரோடை மிக்க ஒரு இலட்சியத்தை நோக்கிய சரியான பாதையில் பயணித்தது என்று தான் நாம் சொல்ல வேண்டும். ஏனென்று சொன்னால் அப்படிப்பட்ட ஒரு பயணத்தை, ஒரு தெளிவான ஒரு இலட்சிய பயணத்தை மக்கள் மத்தியிலும் இளம் தலைமுறையினர் மத்தியிலும் ஏன் உலக தேசத்தில் வாழக்கூடிய அரசியல்வாதிகள் மத்தியிலும் ஒரு தெளிவான செய்தியை கொடுத்தது 87 செப்டம்பர் தான்.
We have a dream.